உலக சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வாழ்த்துக்கள். நான் உங்கள் Sabeer. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Sabeer cooking and views channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது sevvalai பழத்தையும் மைதாவையும் வச்சு செய்ய போகிற ஒரு இனிப்பு kachayam. இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம Maida kachayam செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்து Maida மாவு மற்றும் சில பொருட்கள்லாம் ஆட் பண்ணி அதுக்கு பேட்டரை நம்ம ரெடி பண்ணணும். ஃபஸ்ட் அது எப்படின்னு ரெடி பண்ணிக்கலாம். இப்போது ஒவ்வொரு பொருளாக நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 1 கப் Maida எடுத்திருக்கேன். அதாவது ஒரு 250 கிராம் Maida எடுத்திருக்கேன். நீங்கள் 250 கிராம் மைதாவுக்கு 125லேருந்து 150 கிராம் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இனிப்பு கொஞ்சம் சேர்த்து வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்தி போட்டுக்கோங்க. பட் இனிப்பு இது கம்மியாக இருந்தால் தான் கொஞ்சம் நிறைய பீசஸ் வந்து நம்ம சாப்பிட முடியும். ஸோ முதல்ல Maida வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது 125 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கோம். சர்க்கரை வந்து நான் மிக்சியில் ஒரு அரை அரைச்சி பொடி பண்ணி எடுத்திருக்கேன். இந்த சர்க்கரை அரைக்கும் போது இதுலேயே ஒரு ரெண்டே ரெண்டு பீஸ் ஏலக்காய் போட்டு அரைச்சிக்கோங்க. ஏன் வந்து நம்ம சர்க்கரையை தூள் பண்ணி எடுக்கிறோம்னா, தூள் பண்ணி எடுத்தால் தான் நம்ம பேட்டரில் சீக்கிரம் சர்க்கரை வந்து கரைஞ்சிரும். ஸோ அதனால் நம்ம தூள் பண்ணி எடுத்திருக்கோம். அடுத்தது ஒரு பிஞ்ச் சால்ட் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் இனிப்பு நல்லா சுருக்குன்னு பிடிக்கும். அடுத்ததாக சோடா உப்பு எடுத்து வச்சுருக்கோம். நம்ம சோடா உப்பும் சேர்க்கலாம் அல்லது பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கலாம். சும்மா 2 பிஞ்ச் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லா பஃப்னு வருங்க. ஸோ ஒரு 2 பிஞ்ச் சோடா உப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக 2 ஸ்பூன் ரவை எடுத்திருக்கோம். ரவை எதுக்குன்னா ஒரு கிறிஸ்பினஸ்க்கும் அந்த பொறுபொறுப்புக்கும். ஸோ 2 ஸ்பூன் ரவை, வறுத்த ரவை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த பேட்டரை தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு இட்லி ஊற்றுற அளவுக்கு, இட்லி ஊற்றும் போது இந்த மாவு பதம் இருக்கும் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு இதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பேட்டர் சூப்பர் ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது மெயின் டிஷ்ஷான வாழைப்பழம். சின்னதாக 2 செவ்வாழைப்பழம் நான் எடுத்திருக்கேன். இல்லை பெரிய பழமாக போடுறீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு பழம் போதும். பழம் அதிகமாக போட்டிங்கன்னா ஒட்டிக்கும், சரியாக வராது. பழம் வந்து நீங்கள் கடித்து சாப்பிடும்போது அங்கங்கே கொஞ்சம் தெரியணும். ஸோ அதுதான் வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். பெரிய பாத்திரத்தில் அந்த வாழைப்பழத்தை போட்டு நம்ம நசுக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வாழைப்பழத்தை நசுக்கி எடுத்துட்டோம். அந்த வாழைப்பழத்தை வந்து இதில் இப்போ ஆட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் விட்டுருவோம். அந்த 5 நிமிஷம் எதுக்குன்னா, நம்ம அந்த Maida சர்க்கரை எல்லாம் நல்லா கரைஞ்சி நம்ம போட்டிருக்க அந்த சோடா இந்த பழங்கள் எல்லாம் மிக்ஸ் ஆகி ஒரு பதத்துக்கு வரணும். ஸோ ஒரு 5 நிமிஷம் விட்டுடலாம். அதுக்குள்ளே நம்ம அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெயை சூடாக்கிடலாம். இப்போ வாழைப்பழத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இதுக்கு வந்து நான் ரீஃபண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். நீங்கள் பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த இதை நீங்கள் பொரிக்கிறது வந்து சிம்மில் தான் பொரிக்கணும். சிம்மில் வச்சு நல்லா பொரிச்சிங்கன்னா தான் உள்ள வரைக்கும் நல்லா வேகும். ஸோ எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம இந்த கரண்டி அளவு வச்சு இந்த கரண்டிலேயே சின்ன சின்ன பால்ஸாக நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. எண்ணெய் வந்து நல்லா காயணும். நல்லா காஞ்சு சூடாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் போடும்போது நல்லா டக்குன்னு அந்த இது உப்பி வரும். அதே மாதிரி நீங்கள் உள்ளே போட்ட உடனே உப்பி வர்ற ஸ்டேஜில் டக்குன்னு சிம் பண்ணிடுங்க. சிம்மில் வச்சிங்கன்னா தான் உள்ளே வரைக்கும் நல்லா வேகும். இல்லைன்னா மேலே கரிஞ்சு போயிடும், உள்ளே வேகாது. ஸோ எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும் பொழுது போட்டுட்டு உள்ளே போட்டு ஒரு 30 செகண்ட் கழித்து டக்குன்னு சிம் பண்ணிடுங்க. ஸோ இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம உள்ளே போட்ட உடனே எல்லாம் அடியில் போகும். ஒரு 30 செகண்ட் எல்லாம் மேலே வந்துடும். இப்போ மேலே வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம சிம் பண்ணி பணியார கம்பி வச்சு ஒன்று ஒன்றா அப்படியே பிரித்து விட்டு திருப்பி எடுத்துக்கலாம். இந்த kachayam வந்து பார்த்திங்கன்னா Maida அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நல்லா பிச்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி இது உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வேணும் அப்படின்னீங்கன்னா வீட்டில் தயிர் வச்சுருந்தீங்கன்னா தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் இல்லாதவங்க நீங்கள் தோசை மாவு கூட இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக கிடைக்கும். பட் எங்களுக்கு அந்த ஃப்ளேவர் வந்து அவ்வளோவா அதை விட இது நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால நாங்கள் இதே மாதிரி மெத்தடில் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இப்போ நல்லா வெந்துருச்சு ரெண்டு பக்கமும். இப்போ நம்ம எடுத்து பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டோம். ஒரு 15 பீஸ் வந்துருக்குங்க. நீங்கள் ஒரு 1/4 கிலோ மாவு போட்டிங்கன்னா ஒரு 15லேருந்து 20 பீஸ் வரும். வீட்டில் ஒரு 4 பேர் 5 பேர் இருக்கீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டோம். நம்ம செஞ்ச இந்த செவ்வாழைப்பழம் இனிப்பு kachayam எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்த்தரலாம். நல்லா கிறிஸ்பியாக நல்லா பொறு பொறுன்னு இருக்குது. இந்த ரவை நம்ம போட்டதுனால பொறு பொறுன்னு வந்திருக்கு. அதே மாதிரி அந்த நம்ம கடிச்சு சாப்பிடும்போது இந்த செவ்வாழைப்பழம் இடையில அந்த சின்ன சின்ன பீசஸாக வரும்போது இதோட டேஸ்ட் வந்து நல்லா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். இது உண்மையாலுமே ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஸ்நாக். இதே மாதிரி கோதுமை மாவுலையும் நீங்கள் செய்யலாம். பட் கோதுமை மாவுல செய்யும்போது இன்னும் கொஞ்சம் பக்குவமாக பார்த்து செய்யணும். ஸோ நாங்கள் செஞ்ச இந்த Recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sabeer Cooking and Views சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இதே போல் தினந்தோறும் புத்தம் புது வீடியோக்களுடன் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி.